முஸ்தபா நூரானி, சமூக ஆர்வலர், கடையம் தென்காசி மாவட்டத்திலிருந்து. இன்னைக்கு நான் எங்க வந்திருக்கிறேன்னா, நம்ம கடையத்து பக்கத்துல வந்து மேட்டூர்னு ஒரு ஊர் இருக்கு. அது பக்கத்துல வந்து முருகன், செல்வகுமார், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாட்டி பேர் வந்து செல்லத்தாய் இவங்க பேரு.
வைக்கால்பட்டி கிராமம். செல்லத்தாய்.
நான் இதுக்கு முன்னாடி ஒரு போன வருஷம் நான் வந்து இந்த வீடியோலாம் உங்களுக்காக நான் இது பண்ணியிருக்கோம். இப்பவும் எப்படின்னா நம்ம அவங்களுக்கு ஒரு சின்ன உதவி பண்ணணும். இவங்களை பத்தி சொல்லணும் பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வயசு வந்து 42 மேல இருக்கும். ரெண்டு பேர் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இவங்க வந்து சின்ன வயசுல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன இது ஒரு எப்படி சொல்லணும்னா ஒரு டிசேபிளாக தான் இருக்கிறாங்க. இவங்களால எதுவுமே செய்ய முடியாது. இந்த பாட்டி தான் அவங்க அம்மா இது, தகப்பனார் கிடையாது, அவங்க அம்மா தான் இது. இவங்க தான் வந்து இவங்களை ஃபுல் டைம் வந்து எப்படின்னா பாத்ரூம் போகிறது எல்லா விஷயம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்மளால முடிஞ்ச உதவிகள் நம்ம செய்யறதுக்காக நேராக வந்திருக்கோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க உங்களால் முடிஞ்சு நேரடியாக வந்து இவங்களை வந்து பார்த்து இவங்களுக்கு என்ன தேவை, உங்களால் முடிஞ்ச உதவிகளை இவங்களுக்கு வந்து செய்யுங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு சின்ன குறிப்பு சொல்லிடுறேன். நம்ம வாழ்கிற வாழ்க்கை வந்து கொஞ்ச நாள் வாழ்க்கை தான். ஸோ இருக்கிற வரைக்கும் நம்ம பக்கத்தில் உள்ளவங்கள்ட்டையும் நம்ம சொந்தத்திட்டையும் அன்பா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து வாழ்வோம், சரியா? அதே மாதிரி வேற என்ன சொல்லணும்னா, கடவுளுக்கு கண்டிப்பா நம்ம வந்து நம்மள நல்ல நிறைய பேருக்கு வந்து நல்ல விதமா நம்மளை படைச்சிருக்காங்க கடவுள். நல்ல கண்ணு காது எல்லாமே நல்லபடியா கொடுத்தாங்க. இதுக்கு கண்டிப்பா நம்ம மறக்காம அவங்கவுங்க அவங்கவுங்களோட கடவுளை இதுக்கு வந்து கடவுள்கிட்ட நீங்க நன்றி சொல்லணும், சரியா? இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவங்கள பார்க்கும் போல உண்மையிலே இறைவன் நம்மளை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஸோ நம்மளால முடிஞ்சது இது மாதிரி நம்ம பக்கத்துல வெளியிலே வராம இருக்கிறாங்க, தெரியாம இருக்கிறாங்க. ஸோ நாங்க அதை தெரியப்படுத்துறதுக்கும் அதை சொல்றதுக்கும் அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகள் செய்யறதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கிறேன். ஸோ நீங்க எல்லாரும் இவங்களுக்காக இவங்க குடும்பத்துக்காகவும் ப்ரே பண்ணணும். இதுக்காக உதவி செஞ்சவங்களுக்காகவும் நீங்க ப்ரே பண்ணணும். நன்றி. நான் உங்கள் முஸ்தபா நூரானி. பாட்டி நான் சரியா?
சரி
நன்றி பாட்டி.
சரிங்க, நல்லா இருக்கணும் ஐயா.
வேற ஏதாவது இவங்களை பத்தி எதுவும் சொல்லணும் விரும்புறீங்களா? நான் வச்சிடறேன், கிட்ட வாங்க.
என்ன சொல்ல, என்னால் முடிய மாட்டேங்குய்யா.
சொல்லுங்க.
என்னால் முடிய மாட்டேங்குது, தூக்க முடியலை, நான் என்னால் முடியலை.
இவங்களுக்கு கவர்மெண்ட்ல கொடுக்கக்கூடிய ஒரு ஃபண்டு, அதாவது ஒரு மேபி 2000 2000 கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கொடுக்காங்க, அதை வச்சு ஓடுது ஓடுது.
அவங்கள அந்த ரூபா வச்சும் ரேஷன் கடையை வச்சு தான் நீங்க இது பண்ணீங்க.
எனக்கு இல்லை, வேற பிள்ளை ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு கணவர் வேற கிடையாது, இப்போ வேற பொண்ணுங்க பசங்க வேற எதுவும் கிடையாது.
ரெண்டு பேரும் தான் இருக்காங்க, செய்தாங்க பக்கத்தில்.
சரி சரி. பக்கத்துல இருக்கிறவங்களும் சின்ன சின்ன உதவி செய்யறாங்க. சரிம்மா, கடவுள் உங்களுக்கும் நீண்ட ஆயுள் கொடுத்து உங்களுக்கு அருள் புரியட்டும்.
ஆமாம் ஐயா,
நாங்கள் கண்டிப்பா வேண்டிக்கிறோம்.
எனக்கு இப்போ தூக்க முடியலை, என்னால் முடிய மாட்டேங்குது. பார்க்கேன், இருக்க தனியாக பார்க்கேன். அப்புறம் எப்படியோ கடவுள் இருக்கிறோம், கடவுள் எப்படி வச்சுருக்காரோ வச்சுட்டு போட்டோம்.
சரி சரி அக்கா, அவங்களையும் லைட்டாக வீடியோ எடுத்துக்கிடுங்க.
குமார் நிமிந்து இடுப்புல நிமிந்து நமக்கு தரணும்.
சரிக்கா, நன்றிக்கா.